Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நேற்று கரிநாள், கரிநாள் முடிஞ்சு மறுநாள் இன்னைக்கு வந்து நெல் அறுவடை பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. அதுக்கு ஒரு சாமி கல் எடுத்துக்கலாம். சாமிக்கு வந்து பொட்டு வச்சுக்கலாம். எப்போ சாமி கும்பிட்டாலையும் ஒரு சொம்பு தண்ணி பக்கத்தில் வைக்கணும். தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாம். புதுசா இருக்குல்ல, அதுக்குள்ள ஓடிட்டு எழுந்த.
சரி, நான் வரல, கேமராமேன் யாரு?
உனக்கு என்ன ஜாலியா போய் ஊர்ல இருந்துட்டு இருந்துட்டு வரேன், இருந்துட்டு வரேன், நெல் இருக்கும்போதுன்னு சொல்றீ. இப்ப தெரியுதா ஜாலியே?
ரைட்டுமா.
நெல் இருக்கிறது எப்படி சொல்லிட்டா? அருவாள் இப்படி பிடிச்சிக்கலாம். லூஸாக பிடிக்கணும், டைட்டாக பிடிச்சா கொப்பளம் போட்டுரும். இப்படி வச்சு இது மட்டும் தான் ஆடணும், இங்கே ஆடக்கூடாது. இங்கே ஆடிச்சுன்னா நெல் விழுந்துடும். அப்படியே இங்கே பொறுமையாக எடுத்து இதை மெதுவாக வச்சுட்டு இதை எப்படி விட்டுக்கலாம். வேக வேகமாகவும் இருக்கணும், நெல்லும் விழக்கூடாதுன்னா இங்கே பிடிச்சி இதை ஆடிக்கலாம், ஆனால் இங்கே ஆடக்கூடாது. இந்த அடியில் இருக்கிறத மட்டும்தான் இழுத்துட்டு வரணும். நாம நெக்ஸ்ட் டீ பிரேக்கில் பார்க்கலாம். மாமா.
எப்படி பாதி அறுத்தாச்சு, இன்னும் பாதி இருக்கு. ஆனா இப்ப என்ன கஷ்டம்னா நெல்லு பூராமே படுத்துருச்சு. அதனால அறுத்தாலே நெல்லு பாதி கீழே இறையுது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லா படுத்துருச்சு.
யுவனீஷே, என்ன பண்ற? நெல் அறுக்கிறியா? அப்படிதான் அறுக்கிறதா நெல்?
நீ நிறுத்துடா, கொஞ்சம் வீடியோ எடுக்குதுன்ற.
ஏண்டா யுவனீஷே, இப்படியே போ.
அறுத்துட்டியா? வாழ்த்துல.
கருப்பி, போன டைம் அறுக்கும்போது போன வருஷம் போல கைன்றப்ப ஆள் இருந்தீங்க, இந்த டைம் ஆளே காணோம்.
அதான் நம்ம விடியறதுக்கு முன்னாடி வந்துட்டோம் இல்லையா, அதனால யாரும் வரல. இப்ப மட்டும் நெல் அறுக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை தெரிஞ்சுன்னு வைய, பறந்துட்டு வந்துருவாங்க.
சொல்ல வேண்டியது தானே, வந்தா உனக்கு ஈஸி தானே?
ஈஸியா? சொன்னதும் வந்துருவாங்க, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்ததும் அறுக்குவாங்க. அப்ப பாடுவாங்க பாரு பாரதம். அதையும் அத்தனையும் காதுல வாங்கிக்கின்னு அவங்க கூட பல்ல காட்டின்னு அறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு பண்ணுவாங்க பாரு. ஏதோ கஷ்டப்பட்டாங்களே அப்படின்ட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? "எங்க வீட்டுல சாப்பாடே இல்லை, இவங்க கொண்டு வந்து போட்டு தான் நாங்க வருஷம் பூரா தின்றோங்க" அப்படின்னுவாங்க. சரி, சாப்பாடு தான் சாப்பிடலையே, காசாச்சும் கொடுத்துடலான்ட்டு பார்த்தா, அடே யாரும் சம்பாதிக்காத காசு, காசுலயே படுத்துனுங்கிறான் அவன், காசு கொடுக்குறான் அப்படின்னுவாங்க. சரி, காசும் வாங்கலை, நெல்லுனா கொடுக்கலான்னு பார்த்தா, வேணவே வேணாம் சாமி, மகராசனா நீ பொழை, நல்லா நீ மகராசனா பொழை சாமி, அதுலயே நாலஞ்சு நெல்லு தான் ஒழிஞ்சுச்சு, அது எங்களுக்கு கொடுத்துட்ட, நீ என்னத்துல மகனே சாப்பிடுவ, நல்லா நீ சாப்பிட்டு நல்லா இருப்பா, நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரின்னுவாங்க. ஒரு மாசம் ஆகும், நல்லா கேட்டுக்கோ, ஒரு மாசம் ஆகும் நெல் விளைஞ்சி. ஒரு ஊட்டான வருவாங்க, என்னம்மா சாப்பாடு சாப்பிட்டியான்னு எங்க பையன் கேட்குவான். சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? ஆண்டா, நீங்க விளைஞ்சு விளைஞ்சு கொடுத்தீங்க பாரு மூட்டை கணக்குல, அதை தான் வடிச்சு வச்சுட்டு வந்துங்கிற, வாடா தின்னுபிட்டு போ அப்படின்னுவாங்க. என்ன நானு பேசாம நாம இருந்துக்கலாமா? இதுதான் நடக்கும். இது தேவையா? தேவையா? எப்படி சொன்னாலும் சுத்தி வளைச்சு கேட்டு போட்டுருவாங்க அந்த கிழவிங்க. ஏய், எவ்வளவு தவளை குட்டி பாரு, கம்முனு நெல் விழுந்து போயிரும்.
இப்போ வந்து எல்லாரும் சாப்பாட்டுக்கு போலாம். பாரு, எங்க கை கழுவுற? எதுக்கு? சாப்பிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த இது வந்து முடிஞ்சுச்சு. அடுத்தது வந்து இன்னொரு கழனிக்கு வந்து வண்டியே வருது. இங்க இந்த கழனிக்கு வண்டி வர்றதுக்கு இடம் இல்லாததுனால நாங்க கையிலேயே அறுத்துட்டோம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம், சாப்பிடும் போது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஃபுல்லாக அறுத்தாயிடுச்சு. அது வந்து கட்டுறதுக்காக நெல் புல்லு வந்து கொஞ்சமாக அடித்து நெல்லெல்லாம் எடுத்துட்டு அதுலேயே முடிச்சு போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த கழனிக்கு மிஷின் வருது, அதனால சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அறுத்துடலாம். வந்து மிஷின் வந்து வந்துருச்சு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால சைடில் ஒரு 2 அடிக்கு மட்டும் அறுக்கலாமே அப்படின்ட்டு நாலு பக்கமும் சுற்றி அறுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் கழனியில் இருக்கிற நெல் எல்லாமே கட்டி மிஷின் வர இடத்துக்கு கொண்டு போய் வைக்கணும். இப்போ வந்து அந்த இதுதான் நடந்துட்டு இருக்குது. துண்டு எதுனா அந்த எட்டுனா இருந்தே போ, அங்கே வாங்கி நெல் தூக்கின்னு போகலாம். ஒரு விவசாயி ஒரு வாய் சோத்தை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா?
நெல் பூரா இங்கேயே சிந்திட்டு போயிருப்பாரு நீ எடுத்து உலுக்கி.
மாமா, என்ன பண்ற?
இளநீ வெயிட்டிங்.
அறுத்தது நாலு பேரு, இளநீ மட்டும் 13 இளநியா?
ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சாப்பிட முடியுமா?
பொத்து பொத்துனுது.
எங்க தள்ளுது?
யார் தள்ள சொல்லுது?
எங்க தான்?
எவ்வளோ தின்னுங்கிற? ஒருத்தி என்ன? ஒருத்தி எவ்வளோ தின்னுங்கிற பாரு. டேஸ்ட் எப்படி? அச்சா.
நானே 10, 15 டைம் தின்னேன்.
இப்போ சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த நெல் அடிக்கிறதுக்கு மிஷின் வர்றது லேட் ஆகும்னு சொன்னதுனால நாங்கள் இந்த மாடு ஓட்டுறதை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகலான்னு இருந்தோம் காரிமங்கலம். ஆனால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருச்சு. அதனால் ரெடி ஆகிட்டு குளிச்சு ரெடி ஆனோம். ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. வண்டி வந்துருச்சு. வாங்க, கதிர் அறுக்கிறத பார்ப்போம். கதிர் அறுக்கிறத பார்க்கலாம் வாங்க. சொல்லு, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. பார்த்தீங்கன்னா மிஷின் வந்துருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிலத்துக்கு வரத்துக்கு வழி இல்லை. அதனால அப்படியே பக்கத்து நிலத்துக்கு வண்டி அப்படியே கூப்பிட்டு போகிறாங்க.
அடுத்து வந்து மிஷினை அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெல் ஃபுல்லாக படுத்துட்டதுனால அடி வரைக்கும் அறுக்கவே இல்லை மிஷின். முக்கா முக்கா அடி அந்த மாதிரி அறுத்துச்சு. அது இல்லாமல் ஒவ்வொன்றா விட்டு எடுத்து அறுத்துருச்சு. இப்போ தான் நினச்சி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து மிஷினில் அறுக்கிறோம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக மிஷினில் அறுக்கவே மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு சேதாரம் ஆயிடுச்சு நெல்லெல்லாம். ஒவ்வொன்றா விட்டு விட்டு அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கும் போது என் பையனை காணோமேன்ட்டு திரும்பி பார்த்தா அவன் வழியில் இருக்கிற புல்லெல்லாம் பொறுப்பாக எடுத்து போடுறான். எல்லாருமே சும்மா தான் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் அவன் மட்டும் போய் பொறுப்பாக வேலை செய்கிறான்.
பார்த்தாலே சரி வந்து பாரு வேலையை.
பார்த்தியா, அவன் வேலையை எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல் கழனிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த நெல்லெல்லாம் அங்கேயே மிஷினை நிற்க வச்சு மிஷினில் போட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போடுறதுக்கு பேசாமல் இதையும் கையிலே அறுத்துட்டு மிஷினை கொண்டு வந்து அடிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு தோணுது. இது ரொம்ப வேலை. ஃபைனலாக எல்லா நெல்லுமே அடித்து முடிஞ்சி, அறுத்து முடிஞ்சு, அடித்து முடிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறமா இந்த நெல்லெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அதை வந்து நல்லா ஒரு தார்ப்பையெல்லாம் நல்லா போட்டு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பில்லு கொண்டு வந்து கொடுத்தான். அது ஓடினது வந்து 50 நிமிஷமாக, 1 மணி நேரத்துக்கு 3000 அப்படின்ட்டு 50 நிமிஷத்துக்கு 2500 ரூபா கொடுத்தான் சொன்னாங்க. அதையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து வைக்கப்புல்லெல்லாம் காய வைக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து கிளற ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே விட்டால் மக்கி அதுக்கப்புறம் மாடும் சாப்பிடாம வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கிளறிட்டு அதுக்கும் மறுநாள் வந்து மிஷினை கூட்டிகிட்டு வந்துட்டோம். சுருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மிஷினை வந்து சுருட்ட ஆரம்பிச்சிச்சு. சுருட்டிட்டு நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா சுருட்டு இந்த பில்லுனா வந்து அள்ளி அள்ளி போடணும், அது ரொம்ப கஷ்டம். சுருட்டிட்டு அப்படி கட்டு கட்டாக எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். அதை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அதுக்கும் மறுநாள் வந்து நெல்லை வந்து நல்லா காய வச்சு அதையும் மூட்டையை பிடிச்சி எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டுடலாம் அப்படின்ட்டு நல்லா காய வச்ச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நெல் தனியாக, அதுக்கப்புறம் அதில் வர வேஸ்ட்டெல்லாம் தனியாக தூற்றணும் அப்படின்ட்டு நல்லா காஞ்சதும், நல்லா காஞ்சாதான் வந்து தூற்ற முடியும் அப்படின்ட்டு காய வச்சுட்டு நாங்கள் நிழல்ல உக்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் உக்காந்து கொஞ்சம் கண்ணசர்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த குருவியெல்லாம் வந்து அழகாக நெல்லை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் துரத்தி விடலை. ஏன்னா அது சாப்பிட்ற மிச்சத்தை தானே நாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ணும். அதுக்கெல்லாம் பாவம் எங்கே போவோம், அதுங்க சாப்பிட்ற இடத்த தான் நாம் தான் அறுவடை பண்ணிட்டோமே அப்படின்ட்டு சைலண்ட்டாக அது சாப்பிட்றத பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கும் மறுநாள் வந்து நெல்லை தூற்ற ஆரம்பிச்சிட்டோம். நெல் தூத்துனா கொஞ்சம் கூட காற்றே அடிக்கலை. இவரும் வீசு வீசுன்னு வீசுனா அது போகவே மாட்டேங்குது. தூத்துற நெல் ஃபுல்லும் அந்த இடத்துலயே விழுது. சரி, அதை மிஷினில் அப்படியே போய் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு மூட்டையை பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு மூட்டையும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். மூட்டையை எடுத்துகிட்டு போய் வீட்டாண்ட போட்டு அதை தைச்சி அடுக்கி வச்சு அது பழைய நெல் ஆனதுக்கப்புறம் தான் அதை அரைச்சி சாப்பிட முடியும். ஒரு வழியாக வீட்டுக்கும் கொண்டு வந்தாச்சு. கொண்டு வரதுக்குள்ளே இருட்டிடுச்சு. ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.